Hi friends, good afternoon. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? Hi. Hi, hello. எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? Hi, thank you. Like chat. யாராச்சும் இருந்தீங்கன்னா சேட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏய் ஒய்டி டாப்பில் இருக்கார் ஒய்டி. Hi hi hi. எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்?
Chatting, chatting. Hi, hello, how are you? Hello, bye, how are you? Badan क्या का वो हिंदी नहीं मालूम, छोटा छोटा। हम्म, खाना खाया? Welcome to my channel. நம்ம சேனலில் comedy videos, cooking videos, funny videos எல்லாம் போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைவ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தமிழில் இருந்தீங்கன்னா சேட் பண்ணுங்கள். Welcome, welcome, welcome all. சாப்பிட்டீங்களா friends? Waiting, waiting, chatting. क्या का भाई साहब, हिंदी नहीं मालूम friends, only Tamil, English small, கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். <laughs> Hello, thank you for chatting friends. Other language, oh my god. Welcome all. Good afternoon friends. Tamil, Tamil. மதிய உணவு இடைவேளை நண்பர்களே.
Hi hi hi. ம் ம் ம். Welcome welcome. Hi friends, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பூங்கின் ராகமே புதுமலர் வாசமே நாளை நம் வாழ்விலே. மூணு பேர் இருக்கீங்க, சேட் பண்ணுங்க friends. Hi, hello. Hi friends, how are you? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானி. Thank you, thank you chatting. என்னடா இது? ஐயையோ, சாரி சாரி. என்னடா ஆச்சு ஃபோனு? இது என்ன பண்ணுறது தெரியலையே. ஹாய் ஹாய் ஆயிடுச்சு friends. So sad. Bye, live stop ஆய் கியா? Waiting bro.